கெது. சரியா? அதுபோல இந்த சாயை என்பது நிழல் என்று பொருள். பிணித்தல் அப்படின்னா வெளி தோன்றாமல் தனக்குள்ளே அடங்கி கொள்ளுதல். இப்ப இறைவன் நமக்கு எப்போ வெளிப்பட்டு தோன்றான்? நமக்கெல்லாம் தோன்ற மாட்டான். நம்ம இடத்துல இருக்கக்கூடிய யான் எனது அற்ற பிறகு வெளி தோன்றுவான். சரி, அப்ப வெளி தோன்றுவான் அப்படின்னா எப்பொழுதுதான் வருவான் அப்படின்னா, நம்ம இடத்துல நமக்கு குருநாதனாக வரக்கூடியவன் எங்கோ இருந்தெல்லாம் வர்றதில்லை. நமக்கு குருவா வரவங்க எங்கோ இருந்தெல்லாம் வர்றதில்லை. நமக்குள்ள இருக்கக்கூடியது ஒரு உருவம் தாங்கி நம் முன்பாக வருது. நாம பூசை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எனக்கு முருகனை பிடிக்கும், சிவபெருமானை பிடிக்கும், இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எந்த கடவுளரை நாம் வேண்டுகிறோமோ, யாரை நம் மனம் ஒன்றி பிடித்து கொண்டிருக்கிறதோ அந்த உருவம் இங்கே ஒரு மனித சட்டை தாங்கி வரும். அது